இன்னைக்கு நம்ம பேச போறது ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங் அறிவியல் விஷயம் பத்தி. நம்ம டிஎன்ஏவில் தொன்னூற்றெட்டு விழுக்காடு வேஸ்ட் தானா? நம்ம உடம்போட மரபணு கோடுல பெரும்பாலானவை ஜங்க் டிஎன்ஏன்னு சொல்றாங்க. இது உண்மையிலேயே பயனில்லாதவையா? இல்ல இதுக்கு வேற ஏதாவது முக்கியமான வேலை இருக்கா? இந்த வீடியோவுல இத பத்தி தெளிவா பார்க்க போறோம். தயாரா? வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல டிஎன்ஏன்னு என்னன்னு பார்க்கலாம். டிஎன்ஏ அதாவது டிஆக்சி ரைபோ நியூக்ளிக் ஆசிட். நம்ம உடம்போட முழு திட்டமிடுதல் கோப்பு மாதிரி. நம்ம உயரம், கண்ணோட நிறம், எப்படி நம்ம உடம்பு வேலை செய்யுதுன்னு எல்லாமே இந்த டிஎன்ஏல இருக்கு. இது நம்ம உடம்போட ஒவ்வொரு செல்லுலையும் இருக்கிற மரபணுக்களோட அடிப்படை. ஆனா இந்த டிஎன்ஏல ஒரு சின்ன பகுதி மட்டுமே, சுமார் இரண்டு விழுக்காடு நம்ம உடம்புக்கு புரதங்களை உருவாக்க உதவுது. இத கோடிங் டிஎன்ஏன்னு சொல்றாங்க. மீதி தொன்னூற்றெட்டு விழுக்காடு இதைத்தான் ஒரு காலத்துல ஜங்க் டிஎன்ஏன்னு கூப்பிட்டாங்க. ஏன்னா இது எந்த புரதத்தையும் உருவாக்கலன்னு நினைச்சாங்க. ஆனா இது உண்மையிலேயே வேஸ்டா? இதை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரி, இந்த தொன்னூற்றெட்டு விழுக்காடு ஜங்க் டிஎன்ஏ உண்மையிலேயே வேஸ்ட் தானான்னு பார்ப்போம். ஒரு காலத்துல விஞ்ஞானிகள் இந்த டிஎன்ஏ பயனில்லைன்னு நினைச்சாங்க. ஏன்னா இது புரதங்களை உருவாக்குற வேலையை செய்யல. ஆனா இப்போ நவீன ஆராய்ச்சிகள் வேற கதை சொல்றாங்க. இந்த ஜங்க் டிஎன்ஏ உண்மையில நான் கோடிங் டிஎன்ஏன்னு சொல்லப்படுது. அதாவது இது புரதங்களை உருவாக்காவிட்டாலும் வேற முக்கியமான வேலைகளை செய்யுது. உதாரணமா ஈதோ மரபணு கட்டுப்பாடு. இது நம்ம மரபணுக்களை எப்போ ஆன் ஆஃப் பண்ணணும்னு சொல்ற ஒரு ஸ்விட்ச் மாதிரி வேலை செய்யுது. டாட் டாட் நோய் எதிர்ப்பு. சில நான் கோடிங் டிஎன்ஏ பகுதிகள் நம்ம உடம்பு நோய்களை எதிர்க்க உதவுது. பரிணாமம் இந்த டிஎன்ஏல இருக்கிற பகுதிகள் நம்ம முன்னோர்களோட தடயங்களை சேமிச்சு வச்சிருக்கு. இது நம்ம பரிணாமத்தை புரிஞ்சுக்க உதவுது. இப்போ ஜங்க் டிஎன்ஏ பத்தி விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இரண்டாயிரம் களோட ஆரம்பத்துல ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்ட்னு ஒரு பெரிய திட்டம் மூலமா நம்ம டிஎன்ஏவோட முழு வரைபடத்தையும் உருவாக்கினாங்க. அப்போ இந்த தொன்னூற்றெட்டு விழுக்காடு நான் கோடிங் டிஎன்ஏ பத்தி நிறைய தகவல்கள் கிடைச்சுது. இரண்டாயிரத்து பன்னிரண்டுல இஎன்கோட்னு ஒரு ஆராய்ச்சி திட்டம் இந்த நான் கோடிங் டிஎன்ஏல எண்பது விழுக்காடு பகுதிகளுக்கு ஏதாவது ஒரு வேலை இருக்குன்னு கண்டுபிடிச்சுது. இவை மரபணுக்களை கட்டுப்படுத்துது, செல்களோட வேலையை ஒழுங்கு பண்ணுது, இன்னும் சில நோய்களோட தொடர்பை காட்டுது. உதாரணமா புற்றுநோய், நீரிழிவு மாதிரியான நோய்களுக்கு இந்த டிஎன்ஏ பகுதிகள் தொடர்பு இருக்கலாம்னு ஆராய்ச்சி சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்த நம்ம டிஎன்ஏவோட தொன்னூற்றெட்டு விழுக்காடு ஜங்க் இல்லை, அது ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. இது நம்ம உடம்ப எப்படி வேலை செய்ய வைக்குது, நோய்களை எப்படி தடு